கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்துவதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று வேதம் வாசித்தீர்களா? இன்று ஜெபித்தீர்களா? இன்று உங்கள் பிள்ளைகளோடு அமர்ந்து ஆண்டவரை குறித்து உங்கள் பிள்ளைகளை சொல்லிக் கொடுத்தீர்களா? யோசித்துக் கொண்டிருந்து இந்த காணொலியை காணுங்கள். ஓய்வு நாளுக்காக மனிதனா, மனிதனுக்காக ஓய்வு நாளா என்று சொல்லுகிற தலைப்பிலே உங்களோடு பேசுவதிலே மிக்க மகிழ்ச்சியாக இருக்கிறேன். மார்க் எழுதின சுவிசேஷம் 2ஆம் அதிகாரம் 23ஆம் வசனத்திலிருந்து 28ஆம் வசனம் வரை நான் பார்க்கும் பொழுது, இயேசு கிறிஸ்து ஓய்வு நாளிலே பயிர் வழியாக நடந்து கொண்டிருக்கிறார். அவருக்கு பின்பாக அவரை பின்பற்றி போன சீசர்களும் அவருக்கு பின்பாக போய் கொண்டிருக்கும் பொழுது அவர்களுக்கு பசி ஏற்பட்டபடியினால் பயிர்களை கொய்து அதை சாப்பிட ஆரம்பித்து விட்டார்கள். இதை பார்த்தவுடன் பரிசேயர்களுக்கு கோபம் வந்து விட்டது. நம்முடைய சீசர்கள் ஓய்வு நாளிலே செய்யத்தகாத காரியங்களை செய்கிறார்களே, இது நீர் கண்டிக்க கூடாதா? ஓய்வு நாளிலே சாப்பிடலாமா? அது இப்படித்தான் பயிர்களை கொய்து சாப்பிட வேண்டுமா என்று சொல்லி அங்கே இயேசு கிறிஸ்துவுக்கு விரோதமாக, சீசர்களுக்கு விரோதமாக இயேசுவினிடத்திலே அவர் புகார் அளிக்கிறதை நாம் பார்க்கிறோம். ஓய்வு நாள் என்று சொன்னால் இப்படித்தானே இருக்க வேண்டும், இதைத்தானே செய்ய வேண்டும் என்று சொல்லி அங்கே அவர்கள் புலம்ப தொடங்கிவிட்டார்கள். உடனே இயேசு கிறிஸ்து அவர்களுக்கு பதிலாக அவர் சொல்லுகிறார், தாவீது அவனுடைய நாட்களிலே அவன் அங்கே சவுலுக்கு பயந்து அவன் ஓடுகிறான். அப்பொழுது அபியத்தார் என்கிற ஆசானிடத்துல போய் அவன் சேருகிறான். சேரும் பொழுது அவன் கேட்கிறான், எனக்கு பசியா இருக்கிறது, ஆகாரம் இருக்கிறதா? அப்பொழுது அந்த ஆசாரியன் சொல்லுகிறான், தேவ சமூகத்து அப்பம் மாத்திரமே இருக்கிறது, வேறு ஒரு ஆகாரம் என்னிடத்தில் இல்லை என்று சொன்ன பொழுது அவனும் சாப்பிட்டு தன்னோடு இருந்தவர்களுக்கும் தேவ சமூகத்து அப்பத்தை அவன் கொடுத்தானே, காரணம் என்ன? இது தவறு இல்லையா? மனிதன் ஆகாரத்தை புசிப்பதினால் எந்த தவறும் கிடையாது. அது ஓய்வு நாளிலே அவன் புசித்தபடியினால் எந்த தவறுமே இல்லை. ஓய்வு நாள் மனிதனுக்காக உண்டாக்கப்பட்டதே அன்றி மனிதன் ஓய்வு நாளுக்காக உண்டாக்கப்படவில்லை என்று சொல்லி ஆண்டவர் அங்கே தெளிவாக சுட்டி காட்டுகிறதை பார்க்கிறோம். பாருங்கள், இந்த ஓய்வு நாளை குறித்து நான் பார்ப்போம் என்று சொன்னால் ஆதியாகமம் 2ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்திலிருந்து 3ஆம் வசனம் வரை ஆண்டவர் அழகாக சொல்லியிருக்கிறார். 6 நாட்களும் ஆண்டவர் ஒவ்வொரு சிருஷ்டிகளாக சிருஷ்டிக்கிறார். ஒளியை படைக்கிறார், இருளையும் ஒளியும் அவர் வித்தியாசப்படுத்துகிறார், பூமியை உருவாக்குகிறார், சமுத்திரத்தை உருவாக்குகிறார், தண்ணீரிலிருந்து பறவைகளை உருவாக்குகிறார், விலங்குகளை உருவாக்குகிறார்.
நீர்வாழ் ஜந்துக்கள், தாவரங்கள், விலங்குகள், இப்படி எல்லாவற்றையும் உருவாக்கி வைத்துவிட்டு கடைசியாக ஆறாவது நாளிலே மனிதனையும் உருவாக்கி வைத்துவிட்டு தாம் உருவாக்கின சிருஷ்டித்த அத்தனையும் பார்த்து எல்லாவற்றையும் நல்லதாக கண்டு அவர் சந்தோஷப்பட்டு ஏழாம் நாளிலே அவர் ஓய்ந்திருந்தார். அந்த நாளில் அவர் பூரித்து அவர் ஓய்ந்திருந்தார், மகிழ்ச்சியாக இருந்தார் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. அந்த நாளைத்தான் நாமும் இப்பொழுது கடைபிடித்துக் கொண்டிருக்கிறோம். 6 நாளும் நாம் வேலை செய்கிறோம், நமக்காக நாம் ஓடிக்கொண்டிருக்கிறோம். படிப்பதற்காகவோ வேலை செய்வதற்காகவோ ஆங்காங்கே நாம் சென்று கொண்டிருக்கிறோம். பாருங்கள், வாரத்தில் ஒரு நாள், ஏழாம் நாள் நாம் ஓய்ந்திருக்க வேண்டும், அவ்வளவுதான். வேதம் சொல்லுகிறது, நீ அந்த நாளிலே ஓய்ந்திரு, அது ஒரு ஓய்வு நாள், அது ஓய்ந்திருக்க வேண்டும், நீ ரெஸ்ட் எடு அப்படின்னு ஆண்டவர் சொல்லுகிறார். அந்த ஓய்வு நாளுக்காக நீ உருவாக்கப்படவில்லை, உனக்காகத்தான் அது உருவாக்கப்பட்டிருக்கிறது. அந்த நாளிலே உன் வேலைகளையும் நீ அதிகமான வேலை பளுவை செய்யாதபடி நீ அந்த நாளிலே ஓய்ந்திரு என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். பாருங்கள், பவுலும் கூட சொல்லும்போது ஆகாரத்தை குறித்து அவர் எழுதும்போது சொல்லுகிறார். 1 கொரிந்தியர் 8ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்திலிருந்து 13ஆம் வசனம் வரை அவர் சொல்லும்போது சொல்லுகிறார், நான் விக்கிரகங்களுக்கு படைத்தவைகளை நான் போய் புசிக்க கூடாது. காரணம் என்ன என்று சொன்னால், அந்த இடத்திலே ஒரு பலவீனமான ஒரு அவிசுவாசியான ஒரு மனிதன் என்னை பார்ப்பான் என்று சொன்னால் அவனுடைய விசுவாசம் இடறி போகுமே, எனவே நான் அதை புசிக்க மாட்டேன். அது மாத்திரமல்ல, ஒரு மனிதனுக்கு நான் மாமிசம் புசிப்பது இடரலா இருக்கும் என்று சொன்னால் நான் கடைசி வரை நான் மாமிசம் புசியாமல் இருப்பேன். காரணம், அந்த ஒரு மனுஷனை ஆதாயப்படுத்தி கொள்ளும்படியாக. எனவே ஆகாரமானது தேவனுக்கு என்னை பிரியமுள்ளவனாய் மாற்றிவிடாது. ஆண்டவரை தொழுது சேவிக்க வேண்டும். ஆண்டவருக்கு முதலிடம் கொடுப்பது மாத்திரமே நம்மை ஆண்டவருக்கு நேராக கொண்டு செல்லுமே தவிர ஆகாரங்களோ நாம் செய்கிற எந்த காரியமும் கர்த்தருக்கு நம்மை பிரியமானவர்களாய் மாற்றிவிடாது. பாருங்கள், எனவே தான் கொலோசியர் 2:21 அவர் சொல்லுகிறார், தொடாதே, ருசி பாராதே என்கிற மனுஷ கட்டளைகளை நீங்கள் அநேக நேரங்களிலே நீங்கள் பின்பற்றி கொண்டிருக்கிறீர்களே என்று சொல்லி பவுல் கொலோசிய திருச்சபைக்கு எழுதுகிறதை நாம் பார்க்கிறோம். இங்கேயும் சீசர்களை குறித்து பரிசேயர்கள் அதைத்தான் சொன்னார்கள். ஓய்வு நாளிலே சாப்பிடக்கூடாது, பசியா இருந்தாள் என்று சொன்ன உடனே இவர்கள் சாப்பிட்டு விட்டார்கள், தவறல்லவா என்று சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். அதே போல இயேசு கிறிஸ்து ஓய்வு நாளிலே அங்கே அவர் பிசாசினால் பாதிக்கப்பட்ட ஒரு கூனியா இருந்த ஒரு ஸ்திரீக்கு அவர் விடுதலை கொடுக்கிறதை பார்க்கிறோம். உடனே அவர் சொல்லுகிறார்கள், ஓய்வு நாளிலே எப்படி விடுதலை கொடுக்கலாம், 6 நாள் இருக்கிறதே, அந்த நாளிலே வந்து நீ அற்புதங்களை செய்ய வேண்டியதானே என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். ஓய்வு நாளிலே பிசாசினால் கட்டப்பட்டிருக்கிற ஒரு ஸ்திரீயை, இவ்வளவு நாளும் அவர் கட்டப்பட்டிருந்தாலே அவளை நான் விடுதலையாக்கினது எவ்வளவு சந்தோஷப்பட்டிருக்க வேண்டும். ஆனால் ஓய்வு நாள் என்கிற ஒரே வார்த்தை நிமித்தம் நீங்கள் எப்படி அவளை கட்டவிழ்க்கலாம் என்று சொல்லுகிறீர்களே. மனிதனுக்காகத்தான் அது ஓய்வு நாள் கொண்டாடப்படுகிறது. அது மாத்திரமல்ல, ஆண்டவரும் ஓய்வு நாளுக்கு ஆண்டவராயிருக்கிறார் என்று சொல்லி அங்கே இயேசு கிறிஸ்து அவர் சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். அப்படியானால் ஓய்வு நாளிலே நாம் என்னதான் செய்ய வேண்டும்? வேதத்தின் அடிப்படையிலே நாம் பார்ப்போம் என்று சொன்னால், லேவியராகமம் 16ஆம் அதிகாரம் 31ஆம் வசனத்திலே ஆண்டவர் சொல்லுகிறார். இஸ்ரவேல் ஜனங்களுக்கு அவர் கட்டளையாக மோசேயின் மூலமாக கொடுக்கும்போது ஆண்டவர் சொல்லுகிறார், ஓய்வு நாளிலே நீங்கள் உங்கள் ஆத்துமாக்களை தாழ்மைப்படுத்த வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். வேறு ஒரு காரியம் செய்ய வேண்டாம், நீ உன் ஆத்துமாவை தாழ்மைப்படுத்து. ஆண்டவருடைய சமூகத்தில் உட்கார்ந்து நம்மை தாழ்த்த வேண்டுமா? ஓய்வு நாள் என்பது நாம் ஆண்டவருடைய சமூகத்திலே நம்முடைய ஆத்துமாவை ஓய்வு நாளிலே தாழ்மைப்படுத்த வேண்டுமா? நாம் ஓய்வு நாளிலே ஆலயத்துக்கு செல்லுகிறோம், ஆண்டவரை ஆராதிக்கும்படியாக செல்லுகிறோம். அங்கே போய் ஆராதனையிலே நாம் என்ன செய்ய வேண்டுமாம்? நம்முடைய ஆத்துமாவை நாம் தாழ்மைப்படுத்த வேண்டும். கர்த்தருக்கு முன்பாக நம்மை தாழ்த்த வேண்டும். ஆண்டவரே, நான் ஒன்றும் இல்லை, நீர்தான் என்னில் ஆளுகை செய்ய வேண்டும், நான் குறைவுள்ளவன் ஆண்டவரே, என்னை பரிசுத்தப்படுத்தும் என்று சொல்லி நாம் ஆண்டவருடைய சமூகத்தில் நம்மை தாழ்த்தும் பொழுது ஆண்டவர் நம்மை மேன்மைப்படுத்துகிறார், உயர்த்துகிறார். இங்கே வேதம் சொல்லுகிறது, ஓய்வு நாளிலே நாம் நம்மை தாழ்த்த வேண்டுமாம், நம்முடைய ஆத்துமாவை தாழ்த்த வேண்டும். இரண்டாவதாக சொல்லப்பட்டிருக்கிறது, லேவியராகமம் 19ஆம் அதிகாரம் வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, ஓய்வு நாளிலே நீங்கள் பயபக்தி உள்ளவர்களாயிருங்கள். நீ உனக்கு இஷ்டமான காரியங்களை செய்து கொண்டு நீ வாழ வேண்டாம். நீ கர்த்தருக்கு பயந்து அவருக்கு முன்பாக நீ பயபக்தியாயிரு. அதைத்தான் ஆண்டவர் விரும்புகிறார். நாம் பயபக்தியோடு காணப்பட வேண்டுமா ஓய்வு நாளிலே. மூன்றாவதாக ஓய்வு நாளிலே நாம் என்ன செய்ய வேண்டுமா? உபாகமின் புஸ்தகம் 5ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. ஏன் ஓய்வு நாளை நீ அனுசரிக்க வேண்டும் என்று சொல்லி அங்கே ஆண்டவர் அந்த வசனத்திலே சொல்லுகிறார். நீங்கள் எகிப்திலே அடிமைப்பட்டிருந்தீர்கள், அடிமைகளாய் இருந்தீர்கள். ஆண்டவர் அந்த அடிமைத்தனத்திலிருந்து உங்களை புறப்பட பண்ணி கானான் தேசத்திற்கு உங்களை கொண்டு வந்திருக்கிறார் என்பதை நீ நினைத்து பார்க்கும்படியாகத்தான் ஓய்வு நாள் உனக்கு நீ அனுசரிக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். ஓய்வு நாளிலே நீ போய் என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கட்டளையிடுகிறார். நீ எகிப்திலே அடிமையாக இருந்தாயே, அந்த எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து உன்னை பலத்த கையினாலும் ஓங்கிய புயத்தினாலும் ஆண்டவர் உன்னை விடுதலையாக்கி யோர்தானை பிளந்து செங்கடலை பிளந்து எரிகோ கோட்டையை தகர்த்து உன்னை பாலும் தேனும் ஓடுகிற கானான் தேசத்துக்கு நேராக ஆண்டவர் உன்னை செழிப்புள்ள தேசத்துக்கு நேராக உன்னை கொண்டு வந்தாரே, அதை நினைத்து ஆண்டவரை துதிக்க வேண்டுமா?
இந்த காணொலியை கண்டு கொண்டிருக்கிற சகோதரனே சகோதரியே, ஓய்வு நாள் எதற்காக? நம்முடைய ஆத்துமாவை நாம் தாழ்மைப்படுத்த வேண்டும் அந்த நாளிலே. ஓய்வு நாள் எதற்காக? நாம் தேவனிடத்திலே பயபக்தியோடு அவருடைய சமூகத்திலே கடந்து வர வேண்டும். ஓய்வு நாள் எதற்காக? பாவ அடிமைத்தனத்திலிருந்து, அசுத்தத்திலிருந்து, விக்கிரகாராதனையிலிருந்து நம்மை தூக்கி எடுத்தாரே ஆண்டவர். நமக்கு ரட்சிப்பின் வஸ்திரத்தை அவர் கிருபையாய் நமக்கு தந்தாரே. இலவசமாய் அவருடைய இரத்தத்தினாலே நம்மை பாவமர கழுவி பரிசுத்தப்படுத்தினாரே, நீதிமானாய் மாற்றினாரே. அதை நினைத்து அவருடைய சமூகத்தில் வந்து அவரை துதிக்க வேண்டுமாம். அதற்காகத்தான் ஓய்வு நாள் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. அப்படிப்பட்ட ஒரு பயபக்தி உள்ளவர்களாய், நம்முடைய ஆத்துமாக்களை தாழ்த்துகிறவர்களாய், கர்த்தர் நமக்கு செய்த நன்மைகள், பாவத்திலிருந்து, சாபத்திலிருந்து, வியாதியிலிருந்து, அழிவிலிருந்து நம்மை தூக்கி எடுத்தாரே, அந்த நன்மைகளை நினைத்து நன்றியுள்ள இருதயத்தோடு அவருடைய சமூகத்திலே வந்து ஓய்வு நாளை நாம் ஆசரிக்கும் பொழுது ஆண்டவர் சொல்லுகிறார், என் ஜெப வீட்டிலே உங்களை கொண்டு வந்து நான் உங்களை மகிழ பண்ணுவேன் என்று சொல்லி ஏசாயா தீர்க்கதரிசியின் மூலமாக நமக்கு வாக்கு கொடுக்கிறார். அப்படிப்பட்ட மேன்மைகள், ஆசீர்வாதங்கள், நன்மைகளை கர்த்ததாமே நமக்கும் நம்முடைய பிள்ளைகளுக்கும் நம்முடைய குடும்பத்துக்கு தந்து வழிநடத்துவாராக. God bless you.